நூறு எம்ஜிஆருக்கு சமம் எடப்பாடியார், அதே மாதிரி நூறு அம்மாவுக்கு சமம் எடப்பாடியார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைவது உறுதி.
ஏன்னா அவர் ஆட்சி காலத்தில் நிறைய மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சிருக்கிறாரு.
சைக்கிள் வாங்கினேன், லேப்டாப் வாங்கினேன். என் மருமக வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினா, அவ டிகிரி முடிச்சிருந்தா. ஒரு சவரம் காயின் வாங்கினா, தங்க நாணயம்.
அவர் மக்களுக்காக கொடுத்த திட்டங்கள் எல்லாமே மக்கள் கிட்ட போய் சேர்ந்தது. ஆனா இந்த ஆட்சியில யாருமே வந்து அந்த திட்டங்களை தொடரவே இல்லை. அம்மா கொடுத்த திட்டங்கள் வந்து மகளிருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் அவ்வளோ வலிமையான திட்டங்களை கொடுத்தாரு. இந்த ஆட்சி அந்த திட்டங்களை எல்லாத்தையுமே நிறுத்திச்சு தவிர குழந்தைங்களுக்கும் மகளிருக்கும் பாதுகாப்பே இல்லை.
ஐநூத்தி இருபது வாக்கு சொல்லி ஏமாற்றிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. வந்த உடனே எங்க அப்பா நீட் தேர்வு கையெழுத்து போடுறது முதல் பொய், அப்புறம் ஆயிரம் ரூபாய் தராங்க, அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு தான் கொடுத்தாரு. நாங்க போராடி தான், அண்ணன் எடப்பாடி போராடி தான் கொடுத்தாரு. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் தரணும், கொடுக்கல. டீசல் மானியம் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இப்படி எல்லாமே போய்
தினம்தோறும் செய்தி எடுத்தீங்கன்னாக்கா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி இருந்தா ஒரு அரசாங்கம் எப்படி நடக்கும்?
நீங்க மக்கள்லாம் அதிருப்தியில இருக்காங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடி வந்தாதான் தமிழ்நாடுக்கு ஒரு நல்ல சுபிட்சமான காலம் வரும்.
கொடி பிடிக்கும் தொண்டனையும் அவர் வந்து அரவணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலமாழ்ந்த ஒரு சக்தி யாருனாக்கா எடப்பாடியார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வின் பண்ணுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமா அமையும்.
ஆஹ் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஆட்சி அமையும்.